நிலவில் மனிதர்கள் விட்டு வந்த 9 விசித்திரமான பொருட்கள். நாம் பல நாள் திட்டமிட்டு ஒரு இடத்திற்கு சுற்றுலா செல்வோம். சென்றால் சும்மாவாயிருப்போம். நிறைய பொருட்கள் எடுத்து செல்வோம். நிறைய பொருட்கள் அங்கேயே வாங்குவோம். இத்துடன் நாம் நின்று விடுவோமா என்ன? வாங்கிய பொருட்களையோ பயன்படுத்திய மிச்ச மீத பொருட்களையோ அந்த அழகுமிகு சூழல் கொண்ட இடத்தில் குப்பை போல கொட்டிவிட்டு வந்து விடுவோம். மிருகங்கள் வாழும் வனம் கூட அழகாகத்தான் இருக்கிறது.
tamilvoice.com.
ஆனால் மனிதர்கள் வாழும் நகர்தான் குப்பை மேடாக இருக்கிறது. அட, உலகில் மட்டும்தான் இப்படி செய்கிறோம் என்றால் நிலவை கூட விட்டு வைக்கவில்லை விண்வெளி ஆய்வாளர்கள். ஆம், நினைவுகள், ஞாபகம், கட்டாயம் என்ற பெயரில் பல பொருட்களை நிலவிலேயே போட்டு வந்துள்ளனர். செய்திகள் கொண்டுள்ள டிஸ்க். 70 நாடுகளை பற்றிய செய்திகள் சேமிப்பு கொண்டுள்ள டிஸ்க் ஒன்று நிலவில் மனிதர்கள் விட்டு வந்துள்ளனர். கோல்டு ஆலிவ் இலை. ஆலிவ் இலை போன்ற தங்கத்தால் செய்யப்பட்ட மாதிரி ஒன்று அமைதியின் சின்னமாய் நிலவில் மனிதர்களால் விடப்பட்டு வந்துள்ளது. கோல்ஃப் பந்துகள். ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளர் கோல்ஃப் விளையாடி அந்த பந்துகளை நிலவிலேயே விட்டு வந்துள்ளார்.
tamilvoice.com.
குடும்ப புகைப்படம். சார்லஸ் எனும் விண்வெளி ஆராய்ச்சியாளர் தனது குடும்ப புகைப்படத்தை நிலவில் விட்டு வந்துள்ளார். அதை ஒரு கவரில் போட்டு அதில் பூமியிலிருந்து வந்த ஆராய்ச்சியாளர் சார்லஸின் புகைப்படம் இதுவும் என குறிப்பு எழுதி வைத்துள்ளார். போஸ்ட். அப்பல்லோ 15 சென்ற 3 விண்வெளி ஆராய்ச்சியாளர்களும் யூனிவர்சிட்டி ஆஃப் மெக்சிகனின் முன்னாள் மாணவர் சங்கத்தினர். இவர்களது சார்பாக ஒரு போஸ்ட் ஒன்று நிலவில் விடப்பட்டு வந்துள்ளது. இறகும் சுத்தியும். அண்டத்தில் எல்லா பொருட்களின் எடையும் ஒன்றுதான் என்பதை குறிக்கும் வகையில் விண்வெளி வீரர் ஒருவர் நிலவில் இருந்த வண்ணம் ஒரே உயரத்தில் இருந்து இறகையும் சுத்தியலையும் கீழே போட இரண்டும் இணையாக கீழே விழுந்தன. அவையும் நிலவில் விடப்பட்டுள்ளது. மலம். விண்வெளிக்கு செல்வது எப்படி கடினமோ அப்படிதான் திரும்புவதும். திரும்பும் போது பெரும்பாலான எடையை குறைத்துவிட்டுதான் வருவார்கள். அந்த வகையில் மனித மலக்கழிவும் நிலவில் விடப்பட்டுள்ளது. மேற்கூறியது போல பல எடைகளை குறைக்க விண்வெளியில் பயன்படுத்திய பூஸ்டும் நிலவிலேயே விட்டு வந்துள்ளது. நிலவில் மொத்தம் 6 அமெரிக்க கொடிகள் விடப்பட்டு வந்துள்ளன என கூறப்படுகிறது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.